அமரன் திரைப்படத்தை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்வோம். பொங்கலுக்கு டிவியில் வரும் அமரன் படமா, எந்த சேனல் பாருங்க. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். பொதுவாக பண்டிகை கால விடுமுறை என்றாலே மக்கள் பலரும் டிவியில் எதிர்பார்ப்பது இன்று வரை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அதற்காகவே தான் சேனல்கள் அனைத்தும் போட்டி போட்டுக்கொண்டு ஸ்பெஷல் நிகழ்ச்சிகள் மற்றும் புதுப்படங்கள் என ஒளிபரப்பாகவும் இருக்கின்றனர். அந்த வகையில் வரும் பொங்கலுக்கு அமரன் படம் ஒளிபரப்பாக இருக்கிறது. இந்த படமானது முன்னூறு கோடி ரூபாய்க்கு மேல் கடந்த ஆண்டு வசூலை குவித்த இந்த படத்தை தான் விஜய் டிவி தான் பொங்கலுக்கு வெளியிடுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கான புரோமோவையும் விஜய் டிவி தற்போது வெளியேற்றி இருக்கிறது. இருப்பினும் அமரன் ஒளிபரப்பாகும் நேரம் இன்னும் அறிவிக்கப்படவில்லையா. மேலும் இதனைத் தொடர்ந்துதான் பொங்கலுக்கு அமரன் படம் வெளியாகும் என்ற செய்தியை கேட்டு அவரது ரசிகர்கள் அனைவரும் பெரும் எதிர்பார்ப்புடன் இருக்கிறார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.